ஒருத்தர் வீட்டில் ரொம்ப கடன் தொல்லை, அவருக்கு வாழவே பிடிக்கல. சரி, நம்மளையும் நம்ம மனைவியும் எல்லாருமே சேர்ந்து தற்கொலை பண்ணி இறந்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அன்னைக்கு நைட்டு ஒரு பக்கம் தூக்கு கயிறு, விஷம், துப்பாக்கி, கத்தி இப்படி எல்லாத்தையுமே முன்னே வச்சுருக்காங்க. இதில் வந்து எதை வச்சு நம்ம உயிரை வந்து போக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. துப்பாக்கியை பார்த்தோன்னே சின்ன பையன் கேட்குறா, அப்பா நம்மளாம் துப்பாக்கி வச்சுக்கலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க தந்தை சொல்கிறாரு, இல்லைப்பா துப்பாக்கியை எல்லா சாதாரண மனுஷங்களும் வச்சுக்க கூடாது, அது ரொம்ப தவறான விஷயம். நான் இந்த துப்பாக்கியை வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமாக தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பெரிய பையன் கேட்குறாங்க, அப்பா அந்த துப்பாக்கியை வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அப்போது ஒரு இறக்கறக்கு நம்ம வந்து இறக்கறக்கு இவ்வளோ வழிகள் இருக்கும்போது அப்பா நம்ம வாழ்றதுக்கு ஒரு வழி கூடயா இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையை சொல்லப்போனால் தற்கொலை பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து யோசித்தா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்.